எதிர்கட்சி தலைவர்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்வது நீங்கள் இன்றைக்கு ஆம்புலன்ஸ் வண்டிகளை எல்லாம் நிப்பாட்ட முயற்சி செய்து கொண்டிருக்கிறீர்கள் ஆனால் உங்களுக்கு ஒன்று புரியவில்லை உங்களுடைய கட்சியை உங்களுடைய இயக்கமே விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில் போகக்கூடிய நிலைமை தமிழ்நாட்டு மக்கள் ஏற்படுத்துவார்கள் விரைவில் ஐசியூவில் தான் உங்களுடைய இயக்கம் அனுமதிக்கப்படும் என்பதை தெரிவித்து உங்களையும் காப்பாற்றுகின்ற பொறுப்பை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்வார் நாங்கள் பேச ஆரம்பிச்சா அசிங்கமா போயிடும் உதவி ஸ்டாலின் அவர்களே உங்களுடைய தான் அடிக்கடி வெளிநாடு சென்று வருகிறார் அதனுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லும் எதற்காக வெளிநாடு போகிறார் ரகசியத்தை நான் கையை அற்புதமாக நீட்டுகிறேன் என் விரல் ஆடுகிறதா சில பேருடைய விரல் ஆடுகிறது யாருடைய விரல் ஆடுகிறது உங்களுக்கு நல்லாக தெரியும் எங்களை பார்த்தா ஐசியூல் இருப்பு சொல்லுகிறீர்கள் எங்கள் உடம்பு வலிமையான உடம்பு இங்கே மேடையில் இருக்கும் சரி இங்கே அமர்ந்திருக்கும் சரி அத்தனை பேர் இரவுகள் வாராமல் உழைத்து உழைப்பாளிகள் உங்களுடைய தாத்தாவே அசைத்து பார்த்தார் ஒன்றும் மண்ட முடியல அண்ணா திமுக நீங்கள் உங்களுடைய தாத்தா உங்களுடைய அப்பா அடையாளத்திலே வந்து துணை மேடையில் இருக்கின்ற முதலமைச்சரா வந்திருக்கின்ற கழக உடன்பொறுப்பு நிர்வாகிகளோ உழைத்து விசுவாசமாக கட்சிக்கு பணியாற்றி மக்களிடையே நன்மதிப்பு பெற்று வாதைக்கு வந்திருக்கிறோம் கருணாநிதி அடையாளத்தை வைத்து சட்டமன்ற உறுப்பினராக திரு கருணாநிதியுடைய அடையாளத்தை வைத்து நீங்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறீர்கள் அப்பா திரு ஸ்டாலின் முதலமைச்சர் அவருடைய அதிகாரத்தை வைத்து அமைச்சராக அமைச்சரான பிறகு துணை முதலமைச்சர் ஆகிறார் உழைத்து வரவில்லை திரு உதயநிதி ஸ்டாலின் உழைத்தா பதவிக்கு வந்தார் எத்தனையோ கட்சி நிர்வாகிகளுக்கு கட்சிக்கு உழைத்து உழைத்து ஓடாய் போய் தேய்ந்தவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள் ஆனால் திரு கருணாநிதி குடும்பத்திலே பிறந்தவர்களுக்குத்தான் ஆட்சி அதிகாரத்துக்கு வர முடியும் கட்சியிலும் உயர்ந்த இடத்துக்கு வர முடியும் தம்பி உதயநிதி ஸ்டாலின் அவர்களே கொஞ்சம் திருப்பி இங்கே பாருங்கள் அதிமுக பால பார் திருக்கோயிலூர் திருப்பி பார் அதிமுக எப்படி இருக்கின்றது என்பதற்கு பேசுங்கள் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே ஐயன் அவர்கள் அழகாக சொல்லிவிட்டார் தையனார் சுட்ட பொண்ணு உள்ள ஆறுமை ஆறாது நாவினார் சுட்டவடு சுட்ட பொண்ணு கூட ஆறுறோம்